அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தோரணமலை முருகன் கோவில் பற்றி தான். நிறைய பேருக்கு இந்த தோரணமலை முருகன் கோவில் எங்கே இருக்குது, அது எதனால், அங்கே பயன்பாடுகள் என்ன, அங்கே கடவுள்கள் என்னென்ன கடவுள்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதோட மொத்த தொகுப்பாக தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். நீங்கள் மொத்த வீடியோவும் கவனித்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும் இந்த தோரணமலை முருகனோட அருளும் அங்கே போயிட்டு வந்தால் கிடைக்கக்கூடிய பயன்களும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டம் கடையம் அருகேல மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தான் இந்த அமைஞ்சிருக்கு இந்த தோரணமலை முருகன் கோவில். இது வந்து சித்தர்களோடும் சித்தரோட அதிர்வலை நிறைந்ததாக தான் இந்த கோவில் சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால், ஆதிமுனி அகத்தியரும் தேரையரும் தவமிருந்து மக்களோட நல்வாழ்வுக்காக ஒரு மலையில் ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த மலை தான் இந்த தோரணமலை. மலையோட உச்சியில் வீற்றிருக்கிற தெய்வம் தான் தோரணமலை முருகன். இந்த தோரணமலை பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூறு அடி உயரம் கொண்ட இந்த மலை தான் தோரணமலை. இதில் இப்போ நீங்கள் மலை அடிவாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லப விநாயகர் இருப்பாங்க, அப்புறம் சிவபெருமான், அப்புறம் கிருஷ்ணர், லக்ஷ்மி, சரஸ்வதி, நாகர், சப்த கன்னிகள், கன்னிமாரம்மன், நவகிரக சன்னதிகள் அப்படின்னு சொல்லி நிறைய தெய்வங்கள் வந்து உங்களுக்கு மலை அடிவாரத்திலேயே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மேலே தோரணமலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆறு மண்டபமாக வடிவம் வச்சு சக பக்தர்கள் எல்லாருமே நிதானமாக மலை ஏறுறவங்களுக்கு முருகா அப்படிங்கிற மனசில் உச்சரிப்போடு போகும்போது வழியில் உட்கார்ந்து கொஞ்ச நேரமாவது முருகரை மனசார வேண்டதுக்கு உங்களுக்கு ஆறு மண்டபம் அமைச்சிருக்காங்க. இப்போ படிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு படிகள் இருக்குது. இந்த ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு படிகள் நீங்கள் கடந்தீங்கன்னா தான் உச்சியில் இருக்கிற அந்த தோரணமலை ஸ்ரீ முருகனை நம்ம தரிசனம் பண்ண முடியும். இந்த தோரணமலை முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு அதுக்குன்னு உங்களுக்கு நேரம் இருக்குது. அதிகாலை ஐந்து மணி முதல் மாலை உங்களுக்கு மூன்று மணி வரை மட்டும்தான் இந்த மலை உச்சியில் போய் நம்ம உச்சியில் வீற்றிருக்கிற தோரணமலை முருகனை நம்ம தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவாங்க. அதுபோல் இப்போ நம்ம திருவண்ணாமலையில் பௌர்ணமிக்கு தோறும் கிரிவலம் நடக்கிற மாதிரி இங்கேயுமே கிரிவல பாதைன்னு இருக்குது. அந்த கிரிவல பாதையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆறரை கிலோமீட்டர். அந்த கிரிவல பாதை வந்து உங்களுக்கு இந்த ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே அந்த நம்ம தோரணமலை முருகனில் கிரிவலம் கண்டிப்பாக நடக்கும். அங்கேயுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்கிட்டு நம்ம முருகரை வழிபடுவாங்க.
இந்த முருகருக்கு சிறப்பு ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகர்னாலே எல்லாருக்கும் தெரியும், அற்புத கடவுள், குழந்தை கடவுள், நினைச்சதை நிறைவேற்றுற கடவுள், சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்ட்டு. அப்போது இந்த கடவுளை நீங்கள் மலை மேலே தான் ஏறி கும்பிடணும்னு கிடையாது. உங்களுக்கு மலை அடிவாரத்துலையும் முருகரோட சந்நிதியாகவும் வல்லப விநாயக விநாயகரும் கூட கீழேயே அடிவாரத்திலேயே உங்களுக்கு சன்னதி இருக்குது. அவங்களையும் நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு மேலே முடிய போக முடியாத பக்தர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் கீழேயே அடிவாரத்தில் தரிசனம் பண்ணிட்டு முருகனை மனசார நீங்கள் வேண்டி வந்தீங்கன்னாலே தோரணமலை முருகனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோயில் பிரபலமாக பாராட்டப்படுற ஒரு கோவிலாக தான் இப்போ இருக்குது. இந்த தோரணமலை முருகனுக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படின்னாலே தைப்பூச திருவிழா தான். இந்த தைப்பூச திருவிழாவில் உங்களுக்கு இந்த முருகருக்குன்னு சொல்லி திருக்கல்யாண வைபவம் வந்து நடத்துவாங்க. அங்கே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பாத யாத்திராவும் வருவாங்க. அது போக காவடி எடுத்தும் கூட நேர்த்திக்கடன் செலுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்ன ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன். இந்த லைவில் பார்த்தீங்கன்னா தெரியும், தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோரணமலை முருகனை பற்றி தான், அந்த திரு கல்யாண வைபவம் பற்றி தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். தைப்பூசம் திருவிழாவில் அவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்க. இந்த தோரணமலை முருகனுக்கு நீங்கள் போகாத ஆளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக முருகரை மனசார வேண்டிட்டு இந்த தோரணமலை முருகனுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல நிகழ்ச்சிகளும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த தோரணமலை முருகன் கண்டிப்பாக அருள் புரிவாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே நிறைய தெய்வங்கள் இருக்குது. எல்லா தெய்வத்தையுமே மனசார நீங்கள் வணங்கி வாங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் நல்ல அருள் கண்டிப்பாக முருகர் கொடுப்பாரு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தோரணமலை முருகனோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.